அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம சேனலில் யாருக்கும் தெரியாத, நிறைய யூடியூப் சேனல்களும் காட்டாத அருள்மிகு குறத்தியம்மன் கோவில். இந்த கோவிலை பற்றி பார்ப்போம். இது ரொம்ப அழகான இடம். இயற்கையை விரும்புகிறவங்க, அமைதியான ஒரு இடத்துல வந்து சாமியை கும்பிடணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த கோவில் போய் பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் போனீங்கன்னா இங்கே இருக்கிறவங்களுக்கு அந்த அம்மனோட அருள் வந்து உங்கள் மேலே படுறது வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். அம்மனும் அமைதியான சூழலை நமக்காக காத்துட்ருக்கிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே போய் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம், கமெண்ட்டு, முகவரி தெரியலனா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய ஓன் வாய்ஸ் வீடியோ இப்போது வரும், பாருங்கள்.
வணக்கம் உறவுகளே. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, அருள்மிகு குறத்தியம்மன் கோவில். இந்த கோவில் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, செங்கல்பட்டு மாவட்டம், தாம்பரம் வட்டம், நம்ம டிபி ஹாஸ்பிட்டல் வளாகத்துக்குள்ள பச்சை மலைக்கு கடைசியில் இந்த குறத்தியம்மன் கோவில் இருக்குது. இந்த கோவிலோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முன்னொரு காலத்தில் இந்த அம்மன் இங்கே பக்கத்தில் இருக்க மக்களுக்கு குறி சொல்லி முடித்து இளைப்பாறுறதுக்காக இங்கே இருக்கிற மரத்துக்கீழே உக்காந்தாங்க. உட்காரும்போது அந்த டயர்ட்லேயே அவங்க வந்து தெய்வமானதுனால இந்த இடத்துல வந்து அவங்களுக்கு ஒரு கோவில் கட்டியிருக்காங்க. இந்த கோவில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற மக்களுக்கு இன்னும் நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவில் வந்து இந்த டிபி ஹாஸ்பிட்டல் கேம்பஸ்க்குள்ளே வந்ததுனால இந்த கோவில் இருக்கிற விஷயம் வந்து நிறைய பேருக்கு தெரியாது. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 500லேருந்து 1000 வருஷம் வந்து ரொம்ப பழமையான கோவில். இந்த கோவிலோட கட்டுமானம் பார்த்தீங்கன்னா, அப்போ இருக்கிற அந்த சுண்ணாம்பு, கடுக்காய், வெல்லம் இதை வச்சு கட்டின பழைய சுதை வடிவிலான கோயில். பல்லவர் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான கோவிலை புனரமைச்சு தான் கருங்கல் கற்றளியாக மாற்றினாங்க. அந்த காலகட்டத்தில் கட்டின கோவில் தான் இது. ஆனால் இது வந்து கருங்கல் கற்றளியாக மாற்றலை. ஆனால் பழைய கட்டுமானத்தை இன்னும் சீரமைச்சு பத்திரமா அந்த கோவிலை இன்னும் பாதுகாத்துட்டு வராங்க. கடந்த 7 தலைமுறையாக இந்த குடும்பத்தை சார்ந்த அந்த பூசாரி மட்டும்தான் இந்த கோவிலை வந்து நிர்வகிச்சுட்டு வராங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியான சூழலில் பச்சை பசேல்னு இருக்க மரங்கள் மத்தியில் ரொம்ப அமைதியாக இயற்கையாக இருக்கிற மலைக்கு அடிவாரத்தில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு பிரச்சனை இருக்கிறவங்க இந்த கோவிலுக்கு வந்து வழிபடுங்க. அந்த அம்மன் வந்து கனவுல உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைக்கு வழி சொல்லுவாங்க. நேர்லேயே வந்து இந்த கோவிலை வந்து பாருங்கள். நன்றி. இன்னொரு முக்கியமான தகவல், இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையானா அன்னதானம் நடக்குது. இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து நோயாளிங்களுக்கு துணையாக இருக்கிற தங்குறவங்கலாம் வந்து இந்த இடத்துல சாப்பாடு வாங்கிக்கிறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி அன்னதானம் வழங்கணும், இல்லை கோவிலுக்கு வந்து அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த கோவில் பூசாரியோட நம்பரை வந்து உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து இந்த வீடியோலேயே நான் காமிக்கிறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவரோட பேர் வந்து குணசேகரன். ஒவ்வொரு வாரமும் வர ஞாயிற்றுக்கிழமை 11 மணிக்கு இங்கே எல்லாருக்குமே இலவசமாக அன்னதானம் செய்கிறாங்க. இந்த கோவிலுக்கு வர்றவங்க அதையும் பயன்படுத்திக்கங்க. டிபி ஹாஸ்பிட்டலுக்கு பின்னாடி இந்த கோவில் இருக்குது. நிறைய பேர் கூகுள் மேப்பில் பார்த்து தப்பாக அந்த வழி காமிக்கிறதுனால தெரிய மாட்டுது. நீங்கள் டிபி ஹாஸ்பிட்டல் உள்ளே வந்து உள்ளே வேலை செய்கிறவங்க கிட்ட கேட்டாவே சொல்லுவாங்க. மலையடிவாரத்துக்கிட்ட கடைசியாக அந்த கோவில் இருக்கும். அருள்மிகு குறத்தியம்மன். இந்த கோவில் சிலை பார்த்தீங்கன்னா வேறு எங்கேயும் இந்த மாதிரி ஒரு சிலை கிடையாது. அம்மனுக்கு வந்து 2 கைகள் மட்டும்தான். ஒரு மனித உருவில் வந்து தெய்வமான மாதிரி இந்த அம்மன் வந்து இடுப்பில் கூடையும் கையில் அபய வரத முத்திரையை காமிச்சு அமைதியான முகத்தில் வந்தவங்க எல்லாருக்குமே அருள் பாலிக்கிற மாதிரி இந்த கோவில் இருக்குது. நிறைய பேர் தவறாமல் இந்த கோவிலை வந்து பார்த்து அம்மனை தரிசிக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இங்கே திருமண வைபவங்களும் நடத்தி வைக்கிறாங்க. எல்லாமே இலவசம். நம்ம வந்து சரோக்கா வந்து நம்பர் உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் அன்னதானம் பண்ணுறதா இருந்தாலும், உங்கள் திருமண வைபவங்கள், உங்கள் குடும்பத்தில் இருக்க எந்த விஷயம் நடத்துறதுனாலும் நீங்கள் அவரை அணுகி இங்கே வந்து உங்களுக்கான வசதிகளை பெற்றுக்கொண்டு நீங்கள் ஆசீர்வாதம் பெறணுன்றதை நாங்கள் Kotravai Selvi யூடியூப்பை எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நிறைய பேர் இந்த பச்சை மலைக்கு வந்துட்டு பச்சை மலைக்கு மேலே இப்போ புதுசு புதுசாக உருவாக்குற காளி கோவில், முருகர் கோவில், சித்தர் கோவில்னு எல்லா கோவிலையும் ட்ரெண்டாக்குறாங்க. ஆனால் இந்த பச்சை மலை கோவிலுக்கே சொந்தக்காரி பார்த்தீங்கன்னா இந்த குறத்தி அம்மன் மட்டும்தான். இந்த குறத்தி அம்மன் பச்சை மலை ஸ்டார்ட் ஆகிற அந்த மேட்டு மேலே தான் இந்த குறத்தி அம்மன் இருக்காங்க. நீங்கள் இந்த டிபி ஹாஸ்பிட்டலேருந்து பேக் சைடு வந்து இந்த கோவிலுக்கு வரும்போது ஒரு மேட்டு மேலே ஏறுற ஃபீல் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படிப்பட்ட இந்த பச்சையம்மன் கோவில், சாரி குறத்தியம்மன் கோவில் இந்த பச்சை மலைக்கே சொந்தமான கோவில். அதை வந்து யாருக்குமே தெரியல. இந்த பச்சைமலை குறத்தியம்மன் கோவில் பக்கத்தில் தான் சித்த மருத்துவம் பார்க்குற அந்த மருத்துவமனையும் இருக்குது. அரசு நெஞ்சக மருத்துவமனை வந்து இந்த காம்பவுண்ட்குள்ளே இந்த கோவிலையும் சேர்த்து கட்டிட்டதுனால இந்த கோவில் இருக்கிறது யாருக்குமே தெரியல. இந்த கோவில் வந்து பச்சை மலைக்கு சொந்தமான கோவில்.
ரிசப்ஷன் எங்கன்னா பண்ணிக்கலாம்.
இது இன்னும் நிறைய பேருக்கு தெரியல. கூகுள் மேப்பில் வரும்போது இந்த கோவிலோட பேக் சைடில் காமிக்கும் ரோடு. ஆனால் பேக் சைட்லேருந்து ரோடு வழியாக உள்ளே இறங்க முடியாது.
பணம் வாங்கி பண்றதை விட அப்படியே பண்ணிட்டு அந்த காசு எடுத்து ஒரு நகை எடுத்து போட்டலாம் அந்த பொண்ணுக்கு.
கூடிய சீக்கிரத்தில் கூகுள் மேப்பில் அந்த ரோடையும் நான் அப்டேட் பண்ணி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி பார்க்குறேன். நிறைய பேர் இந்த கோவிலுக்கு போங்க. இந்த மாதிரியான நாட்டார் தெய்வங்கள் வழக்கில் இருந்து மக்களுக்கு வெளிச்சத்துக்கு வரலை. அதனாலேயே இப்பேற்பட்ட அம்மனோட கோவில்கள்லாம் நம்ம பொதுமக்களுக்கு தெரியறதில்ல. அதனால் இந்த குறத்தி அம்மனை நீங்கள் போய் பாருங்கள்.
ஆக்சுவலாக இப்போ இந்த கோவிலில் இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏரியாலேருந்து வந்திருப்பாங்க.
சமுதாயத்தில் இருக்கிற எல்லா வகையான மக்களிலையும் ஒரு ஒரு நாட்டார் தெய்வங்கள் தோன்றியிருக்கிறாங்க.
அவங்களாம் பணக்காரங்களா ஆனால் இந்த டைமில் சாப்பாட்டுக்காக வந்து இப்படி பண்ணுறாங்க பாருங்க.
அவங்க வாழ்ந்து மறைஞ்சு அவங்களே தெய்வங்களாக மாறியிருக்காங்க.
அவங்களாம் 7 தலைமுறை புண்ணியமே.
பின்னால் வர ஆரிய பிராமணியம் அதை வந்து புராணத்தோடு இணைச்சி சிவனுக்கு மனைவியாக கருதி எல்லா தெய்வங்களையும் ஆகம வழிபாட்டுக்குள்ளே கொண்டு வந்து சைவ படையலாக மாற்றி அவங்க வழிபாட்டையே மாற்றுறாங்க.
ஆமாம், அது இது தூதுவளை.
ஆனால் இந்த கோவில் பார்த்திங்கன்னா ஒரு மனித பெண்ணாக வாழ்ந்த ஒரு குறத்தி அம்மன் தன்னோட மக்களுக்காக குறைகளெல்லாம் தீர்த்து குறி சொல்லிட்ட பிறகு இங்கே இருக்கிற காட்டாண்ட இருக்க மரத்துக்கடியில் வந்து உக்காந்து இளைப்பாறும்போது அப்படியே தெய்வமாக மாறிட்டாங்க. அப்படியேப்பட்ட கோவில் தான் இந்த குறத்தி அம்மன். எல்லாருமே வந்து இந்த கோவிலை வழிபடணும்னு கேட்டுக்கிறேன். கோவில் பூசாரி நம்பரும் கொடுத்துருக்கேன். இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு அம்மனோட தரிசனம் கிடைக்கிறதும் இல்லாமல் அமைதியான பச்சை பசேல்னு அழகான ஒரு சூழ்நிலை உங்கள் மனசுக்கு ரொம்ப நிம்மதியும் கொடுக்கும், பரவசத்தையும் கொடுக்கும். இங்கே சுற்றி மூலிகை செடிகளும் இருக்குது. டிபி ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வர எல்லாருமே பயப்படுவாங்க. ஆனால் அந்த ஹாஸ்பிட்டலை கடந்து வந்தீங்கன்னா இப்படி ஒரு அழகான ஒரு கோவில் இருக்கிறத நம்ம பொதுமக்களுக்கு எந்த ஒரு யூடியூப் சேனல் கூட வெளிப்படுத்தலை.
நிறைய பேருக்கு இன்னும் தெரியலப்பா அந்த கோயில் இது உள்ள இருக்குன்னு சொல்லிட்டு.
ஒரே ஒரு சில சேனல்கள் மட்டும்தான் அந்த கோவிலை எடுத்து போட்டிருக்கிறாங்க. தயவு செஞ்சு எல்லாருமே இந்த கோவிலை போய் பாருங்கள்.
எங்க கண்ணுக்கெல்லாம் டொக்குல இருக்க கோயில்லாம் கரெக்டா தெரியும்.
நமக்காக பச்சைமலை குறத்தி அம்மன் நம்ம குறைகளை தீர்க்கிறதுக்காக இந்த பச்சை மலையில் வீற்றிருக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.